வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி பதினான்கு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை தேடி அழைத்து கொண்டு வருவதற்காக கனவில் அவரை பற்றிய காதல் நிகழ்ச்சிகள் உண்டாகின்றன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உண்மை விளக்கத்தை கேட்க விரும்பாதவரை இறைவன் தேடி போய் அவரது மயக்க நிலையிலேயே, அதாவது கனவிலேயே உண்மை விளக்கத்தினால் கிடைக்கும் இன்பத்தை உணர வைப்பான் இறைவன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உண்மை விளக்கத்தை கேட்க விரும்பாதவரை இறைவன் தேடி போய் அவரது மயக்க நிலையிலேயே, அதாவது கனவிலேயே உண்மை விளக்கத்தினால் கிடைக்கும் இன்பத்தை உணர வைப்பான் இறைவன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.